ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 20, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு வருடம் என்று நாம் சொல்லும்போது அதை அளக்கும் அடிப்படையான காலத்தின் அளவு வினாடியாகும். 60 வினாடிகள் ஒரு நிமிடம், 60 நிமிடங்கள் ஒரு மணி, 24 மணி நேரம் ஒரு நாள், 30 நாள் ஒரு மாதம். இவ்வாறு 12 மாதங்கள் கழிந்தால் ஒரு வருடம் ஆகிவிட்டது என்கிறோம். 12 மாதங்கள் முடிந்தவுடன் நாம் திரும்ப மாதங்களில் பட்டியலில் உள்ள முதல் மாதத்திற்கு வந்து அதை புத்தாண்டு தினம் என்கிறோம். இதை விமரிசையாக கொண்டாட விளைகிறோம். உண்மையை சொன்னால் புத்தாண்டு தினத்தில் எதுவும் புதிதாக நிகழ்ந்து விடவில்லை. வருடம் புதிதல்ல. இப்போது இருக்கும் வினாடியை அடுத்து தொடர்ந்து வரும் ஒவ்வொரு வினாடியுமே புதியதுதான். எனவே காலத்தில் நிமிடங்கள், மணித்துளிகள், நாட்கள், மாதங்கள் மற்றும் வருடங்கள் என்று அடுக்கடுக்காக கூட்டிக் கொண்டே சென்று புதிதாக ஏதோ ஒன்று வருவதை கொண்டாடுவதற்காக காத்திருக்காதீர்கள். அடுத்து வரும், மேலும் அதற்கு அடுத்து தொடர்ந்து வரும் ஒவ்வொரு வினாடியையும் நேர்மையான முயற்சியின் மூலம் கொண்டாடி நிரந்தர ஆனந்தத்தை பெறுங்கள். ஆனந்தத்திலும் அமைதியிலும் வாழ வேண்டும் என்ற உங்களது உறுதியில் தடுமாறாது இருங்கள். எண்ணம், சொல் மற்றும் செயலின் இசைவே வாழ்க்கையின் பூரணத்துவத்தை குறிக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.